தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாமில் மக்கள் கோரிக்கைகளை ஏற்று இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் விநியோகம் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் இன்று நடைபெற்றது. முகாமினை மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் உடனடியாக தீர்வுகள் காணப்பட்டவர்களுக்கு அதற்கான ஆணைகளை வழங்கினார்.
சதவீதம் தீர்வு காணப்பட்டுள்ளது.
உடனடியாக தீர்வு கண்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மனு மாநகராட்சி ஃபுல்லாகவே வாங்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக ஐநூற்றி அறுபத்தி மூணு மனு இந்த மண்டலத்தில் வாங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் துணையாளர் சொன்ன மாதிரி ஐநூற்றி அறுபத்தி மூணு மனு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப், அதாவது பஞ்சாயத்திலிருந்து வந்த ஏரியா அத்திமரப்பட்டியாக இருக்கட்டும், முத்தியாபுரம் இருக்கட்டும், அடிப்படை தேவைகளை கடந்த அதிமுக ஆட்சியில் பத்தாண்டும் செய்யவில்லை. அப்படி மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது வருஷம் இணைக்கப்பட்டது. பத்தாண்டு செய்யாமல் இருந்தோன்னா இப்போ முதலமைச்சர் உத்தரவுக்காங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்ததில் அது குடிநீர் ஏற்கனவே இங்கே இருபத்தி நாலாயிரம் கணக்கில் தான் வந்துக்கிட்டே இருக்குது. டேங்க் திறந்தே தான் இருக்குது, போய்கிட்டு இருக்குது. அது போக வந்து எந்தெந்த இடத்துல சின்ன சின்ன சாலையாக இருந்தது, நாலு அடி அஞ்சு அடி, அதில் எல்லாமே பவர் பிளாக் சாலை எடுத்தாச்சு. அது கிட்டத்தட்ட நம்ம கணக்குப்படி தொண்ணூற்றி ஒம்பது சாலை மிச்சம் இருக்குது. இருந்தாலும் அந்த சாலை எல்லாமே மிக விரைவில் பணி நடைபெற்று இருக்கு, முடிவு கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்று நடக்கும் பணி நம்ம சவுத் சோன் தூத்துக்குடியில் உள்ள அறுபது வார்டும் அறுபது வார்டுக்கும் எல்லாமே ஈக்குவலாக என்னென்ன உண்டோ ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி பழைய நகராட்சியில் என்ன பணி நடந்தாலும் அதே நடக்கும். பொதுமக்கள் கோரிக்கை இருந்து இங்கேயும் ஒரு மகளிர் பூங்கா மிக விரைவில் அது வந்துடும், ஒரு ரெண்டு மாதத்தில் பயன்பாட்டுக்கு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த டி அடிஷன் சென்டர், அதாவது நம்ம மாநகராட்சி சார்பாகவே சிஎஸ்ஆர் நிதியிலையும் நம்ம வந்து வாங்கி கட்டுறோம். மறுவாழ்வு மையம் மிக விரைவில் வந்து சொல்லியிருக்கோம். நம்ம ரொம்ப நாள் கோரிக்கை, நம்ம பொதுமக்கள் கோரிக்கை என்னென்னா திருச்செந்தூர் ரோடு தான். நம்ம நகரில் முள்ளக்காடு வரைக்கும் நம்ம பகுதியில் இருந்தாலும் அதுவும் வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவு கிணங்க மிக சிறப்பாக பணி நடைபெற்று கொண்டிருக்கனால நிறைய திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் வருது. போகிற வண்டியிலும் இப்படி தான் போக வேண்டியிருக்கும். பாதசாரி பூங்கா வச்சிருக்கோம், அந்த சாலையும் நடைபெற்று இருக்கிறது. உங்கள் வேற என்ன கோரிக்கைனாலும் உடனே நிறைவேற்றி தரும். ஏற்கனவே வந்து நாங்கள் எந்தெந்த பெரிய ரோடோ அதெல்லாம் லிங்க் பண்ணோம். இப்போ சின்ன சின்ன ரோடை லிங்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாலை பணி, இப்போ நீங்கள் பொதுமக்கள் தர்ற சாலை பணி நூறு பர்சன்ட் எடுத்தாச்சு. இதில் ஏதாவது விடுபட்டு இருக்கு, ஒரு ஏரியாவில் போடச்சுல என் இடத்துல வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு வீடு ரெண்டு வீடுக்கு அதுக்கு ப்ரியாரிட்டி வராது, முக்கியத்துவம் வராது. நீங்கள் நிறைய வீடு வந்து விடுபட்டுன்னா அந்த சாலை போடச்சிலே சேர்க்கப்படும் என்று கூறுகிறேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னோமே, ஆன்லைன் நம்பரில் கூப்பிட்டாலும் சரி, கால் சென்டர் நம்பரில் இல்லை நேரடியாக தொடர்பு கொண்டு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிக்கிறேன். இப்போது மனு கொடுக்க வர முடியும் கேட்கிறேன். வாங்கின இடமான.
நூறுரூவா கட்டணும்னு நினைக்கிறேன். தீர்வு பேர் மாறி வந்திருக்குங்க. அமௌண்ட் ஏன் கூடி செக் பண்ணி கரெக்டாக சொல்லுங்க. பதில் மட்டும் நினைக்க வேண்டாம். என்னங்க வேணும் உங்களுக்கு? ஆ, எனக்கு
வீடியோ எடுத்து போட்டோ
வீடு இல்லையா அந்த இடத்துல? உங்கள் சொந்த இடம் தானே? பீரோலாம் இருக்கும்.
பத்து வீடு தள்ளி, ஒரு தெரு தள்ளி போய் குடத்தை பிடிச்சி தான் தண்ணி எடுக்கிறோமே.
அந்த இடம் யார் இடம்? உங்கள் பையன் இடமா உங்கள் இடமா?
பையன் இடம்னா எனக்கு தனியாக ஒரு சென்ட் இருக்கு.
சென்ட் இருக்கா?
வீடு எங்க இருக்கு?